Hi friends, welcome to Hema Spicy Samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டில் கொஞ்சம் ஃபங்க்ஷன் இருந்ததுனால ரொம்ப நாளாக வீடியோ அப்லோட் பண்ண முடியல.
வாங்க, இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான அதே சமயம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான best thuvaiyalனு சொல்லலாம். pirandai thuvaiyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். thuvaiyal பண்ணுறதுக்கு ஒரு சில டிப்ஸ் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஃபஸ்ட்டு அதுக்கு கடாயில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து பருப்பு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா காரத்துக்கு ஒரு ஆறுலேருந்து ஏழு வரமிளகா, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. வரமிளகா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி, ஒரு ஐம்பது கிராம் அளவு இருக்கும். இஞ்சி வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே நூறு கிராம் அளவு பூண்டு, ஐம்பது கிராம் இஞ்சிக்கு நூறு கிராம் பூண்டு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டும் இஞ்சும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம thuvaiyal வந்து ரொம்ப நாள் நமக்கு கெடாமையும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போது இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். பிரண்டையை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஃபஸ்ட்டு பிரண்டையை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா ஆயில் தடவி எடுத்துக்கோங்க. பிரண்டையில் அடித்தண்டாக எடுக்காமல் மேல் தண்டு பகுதி, அதாவது பிஞ்சாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நார் வந்து அதிகமாக இருக்காது. நம்ம இந்த மாதிரி அடித்தண்டாக எடுக்கும்போது நல்லா அந்த சைடில் இருக்க காம்பு பகுதியெல்லாம் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும் நைஃப் வச்சு. அப்போ தான் நமக்கு இந்த அரிப்புத்தன்மை வந்து இருக்காது. கையிலையும் வந்து ஆயில் தடவிக்கோங்க, அப்போ தான் நமக்கு அரிக்காமல் இருக்கும். நல்லா வதக்கி செய்யணும். அது வந்து நம்ம வீடியோவில் கிளியராக சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் சின்ன சின்ன இலைகள் இருக்கும், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது பூண்டு இஞ்சி எல்லாமே நமக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இது இது கூடவே நம்ம கொஞ்சம் புளியும் சேர்த்துக்கணும். புளி சேர்க்கும்போது ரொம்ப நாள் கெடாமையும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் பிரண்டை வந்து அதிகமாக எடுத்துருக்கிறதுனால புளி வந்து லெமன் சைஸ் அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் பிரண்டை எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி புளி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போது அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க பிரண்டை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். pirandai thuvaiyal பார்த்திங்கன்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. வாரத்துக்கு ரெண்டு முறையாச்சும் நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கணும், ரொம்ப நல்லது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே மூட்டு வலி உள்ளவங்க, இந்த மாதிரி எலும்பு சம்மந்தமான நோய் இருக்கிற எல்லாருக்குமே இது ரொம்ப நல்லது. அதே மாதிரி குழந்தைங்க வந்து சாப்பிடாம இருக்கும்போது இந்த thuvaiyal பண்ணி சாதத்துக்கூட கொஞ்சம் காரம் கம்மியாக வச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு பசி எடுக்கும்னு சொல்லுவாங்க. ரொம்பவே நல்லது. துவையல்லே ரொம்ப பெஸ்ட்டான thuvaiyal. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். பிரண்டையை வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள், அந்த அளவுக்கு வதக்கி எடுக்கணும். க்ரீனாக இருந்துச்சுன்னா நமக்கு கண்டிப்பாக thuvaiyal நல்லா இருக்காது.
அரிப்புத்தன்மை கொடுத்துரும். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான், ரொம்ப குறைவான இன்க்ரீடியன்ட்ஸ் தான். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாருக்கு எல்லாத்தையுமே மாற்றிக்கலாம். நான் சொல்லியிருக்க அளவுகளோட இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ இது கூடவே தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் thuvaiyal பதத்துக்கு இருக்கணுன்றதுனால கொஞ்சம் திக்காக அரைச்சிக்கோங்க. கம்மியாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக ரொம்பவே டேஸ்டியாக நம்மளோட thuvaiyal ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேணும்னா இதை தாளிப்பு சேர்த்துக்கலாம். இது கிராமத்து சைட்லலாம் செய்யும் போது தாளிப்பும் சேர்க்க மாட்டாங்க, ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ண மாட்டாங்க. வெளியிலே வச்சு ஒரு வாரம் ரெண்டு வாரம் கூட யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இதில் புளி சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக கெட்டு போகாது. நம்ம வதக்கிறதும் வந்து ரொம்ப நிறைய நேரம் வதக்கி செய்கிறதுனால ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
துவையல்லையே ரொம்ப பெஸ்ட்டான துவையல்னு சொல்லுவேன். இது என்னோடய ரொம்ப ஃபேவரெட்டு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பிரண்டை கிடச்சிதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.